குறவர் பழங்குடியின மக்களுக்கு நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு சார்பில் கட்டப்பட்ட வீடுகளை தங்களுக்கு ஒதுக்க வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சமையல் செய்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேனி அருகே வடவீரநாயக்கன்பட்டியில் உள்ள அம்மாபட்டியில் நகர்ப்புற வாழ்விடம் மேம்பாட்டு வாரியம் சார்பில் நூற்றி பத்து வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அக்குடியிருப்பு வீடுகளில் தங்களுக்கான வீடுகளை ஒதுக்க வேண்டும் என குறவர் பழங்குடியின மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோரிக்கை வைத்திருந்தனர். இதன் பலனாக குறவர் பழங்குடியின மக்களுக்கு நூற்றி பத்து குடியிருப்புகள் ஒதுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது வரை வீடுகள் ஒதுக்கப்படாததால் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்நிலையில் தற்போது குறவர் பழங்குடியினர் சமுதாயம் இல்லாத மக்களுக்கு வீடுகளை ஒதுக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டை கூறி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் அடுப்புகளை வைத்து பெண்கள் உணவு சமைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வனவேங்கை கட்சி மற்றும் குறவர் பழங்குடியின மக்கள் சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பொதுமக்கள் என கலந்து கொண்டு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கொடுக்காமல் மாற்று சாதி மக்களுக்கு மாற்று சாதி மக்களுக்கு கொடுத்திடுங்கள், கொடுத்திடுங்கள், கொடுத்திடுங்கள். எத்தனை நாட்கள், எத்தனை நாட்கள் கால தாமதம், எத்தனை நாட்கள்? ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, சமூக நீதி பிடித்து வரும்.